November 17. Hungary புனித எலிசபெத். ஹங்கேரி நாட்டில் பிரஸ்பர்க் பகுதியில் வாழ்ந்த ஹங்கேரியின் இரண்டாம் ஆண்ட்ரூ ஜெத்ரூத் பெற்றோருக்கு கிபி 1207ஆம் ஆண்டு பிறந்தார் எலிசபெத். என் ஆண்டவர் இயேசு முள்முடி அணிந்திருக்கும் போது எனக்கு மட்டும் ஏன் நகைகள் என்று கூறி நகைகள் அணிய மறுத்த எலிசபெத் ஆண்டவரின் பாடுகளை தியானித்து வாழ்ந்தார். தன் திருமணத்திற்கு நிச்சயிக்கப்பட்ட துருக்கிய இளவரசன் ஹெர்மான் இறந்துவிட ஹெர்மானின் சகோதரர் நான்காம் லூவிசினை திருமணம் செய்தார். தன் வாழ்வில் ஒறுத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு திருவிழிப்பு ஜெபம் செய்த எலிசபெத் தன் குடும்பத்தினை இறைபக்தியோடு வழிநடத்தினார். கிபி 1226ஆம் ஆண்டு துருக்கியாவில் வெள்ளப்பெருக்கும் பஞ்சமும் ஏற்பட எலிசபெத் மக்களுக்கு தேவையான உணவினை வழங்கி அவர்களை பாதுகாத்து மருத்துவ உதவிகளைச் செய்தார். கிபி 1227ஆம் ஆண்டு நடந்த சிலுவை போரில் தன் கணவர் நான்காம் லூவிஸ் மரணமடைய மிகுந்த துன்பத்திற்கு உட்பட்ட எலிசபெத் தன் பிள்ளைகளுக்கு தேவையான சொத்துக்கள் அனைத்தையும் அளித்துவிட்டு புனித பிரான்சிஸ் அசிசியாரின் மூன்றாம் சபையில் சேர்ந்தார். புனித பிரான்சிஸ் அசிசியாரின் பெயரில் மருத்துவமனையினை கட்டி எழுப்பி தன் ஜெபத்தின் மூலம் நோயாளிகளை குணப்படுத்திய எலிசபெத் தொழுநோயாளர்களை தனிப்பட்ட முறையில் கவனித்து ஆறுதல் அளித்தார். நான் இறந்த பிறகு என்னிடமுள்ள மீத சொத்துக்களை ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டுமென்றும் எளிய ஆடை உடுத்தி என்னை ஏழையாக அடக்கம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்ட எலிசபெத் கிபி 1231ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் நாள் விண்ணகமடைந்தார். ஒவ்வொரு நாளும் சுமார் 900க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவளித்து ஆண்டவரின் அன்பை எடுத்துரைத்த ஹங்கேரி எலிசபெத்தினை திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் கிபி 1235ஆம் ஆண்டு மே 27ஆம் நாள் புனிதராக உயர்த்தி மருத்துவமனைகளின் பாதுகாவலராக அறிவித்தார்.
ஹங்கேரி புனித எலிசபெத் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம், மருத்துவ நிர்வாகிகள் வியாபார நோக்கத்துடன் செயல்படாமல் மனித நேயத்துடன் சேவையாற்ற வேண்டுமென்று ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.